வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவுக்கு நாம வந்திருக்கோம். இது இந்த ஒப்புரவு அறிதல்ங்கிறதுல வந்து 220வது குறள், முடிவான ஒரு குறள். இந்த 220வது குறள் வந்து இப்போ பாத்தீங்கன்னா இது இந்த மூணு குறள் 18, 19, 20 ஒண்ணுக்கு ஒண்ணு வந்து அந்த மனிதர்களுடைய பெருந்தன்மை வந்து அது வந்து கூடி கூடி போகுது. முதல்ல அவர் சொல்றாரு, வழியே இல்லைன்னா கூட வந்து அவங்க வந்து ஒப்புரவுக்கு வந்து அதை விட்டு போக மாட்டாங்க. பிறகு இன்னொருத்தர் வந்து கொடுக்காததுதான் வறுமை அப்படின்னு நினைக்கிறார். இதுல வந்து வள்ளுவர் சொல்றாரு, இந்த ஒப்புரவுக்காரங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னா, ஒப்புரவினால் வரும் கேடெனில் அஃதொருவன் விற்றுக்கோள் தக்கதுடைத்து. இங்க போயாச்சு பாருங்க. இது வந்து வள்ளுவர் வந்து இந்த மாதிரிலாம் வந்து அவங்க வந்து பார்த்து அவங்க பல அனுபவங்கள் எல்லாம் அவங்க வந்து கற்றுதான் இந்த மாதிரி இதுல இந்த உலக நடைமுறையில அவங்க இருக்கிறதெல்லாம் பார்த்து, அதுக்கப்புறம் இந்த சில நடைமுறையில வந்து தவறுகள் இருக்கக்கூடியதையும் பார்த்து அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த குறள்களை எல்லாம் அவங்க சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து எதுவும் கட்டுக்கதையே எதுவும் இல்லை. ஒப்புரவினால் வந்து கேடு வருது அப்படின்னாச்சுன்னா, அது வந்து சில நேரங்கள்ல வந்து நாம வந்து ஒரு ஒப்புரவு வந்து பண்ணும் பொழுது அது நமக்கு வந்து கொஞ்சம் துன்பமாக கூட முடியும். அது அதனால வந்து என்ன அப்படின்னாச்சுன்னா, இது வந்து பிறருக்கு உதவி செய்யணும் அப்படிங்கும் போது சில நேரங்கள்ல வந்து சிக்கல்களை வந்து மாட்டிக்கிடும். ஒன்றை வந்து நாம வந்து ஒருத்தருக்கு வந்து செய்யும் பொழுது அது வந்து நமக்கு வந்து அது கேடாக முடியும்.
அது வந்து நடக்குது மக்கள் மத்தியில. நம்ம நம்ம அளவுல கூட வந்து நமக்கு வந்து அது நடக்குது. நாம வந்து ஒருத்தருக்கு வந்து நல்லதுன்னு நினைச்சு ஒரு இதுல வந்து ஒரு உதவியை நாம செய்யும் பொழுது அதனால வந்து நமக்கு வந்து கேடுகள் வரும். இப்படிதான் வந்து ஒரு தடவை வந்துகிட்டு ஒருத்தர் வந்து கொஞ்சம் பணம் கடன் தாங்களேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேட்கும் பொழுது அந்த கடனை வந்து நாம வந்து ஒரு அறியாத ஒரு பருவத்துல நமக்கு வந்து உலக நடப்புகள்லாம் தெரியாத நேரத்துல வீட்டுல தாய் தந்தையர்கள் அதை பத்தி கேட்டு நம்மளை வந்து வழி நடத்தாத நேரங்கள்ல சில நேரங்கள்ல தெரியாம சில பேப்பர்ஸ்கள்ல வந்து நம்ம வந்து கையெழுத்து போட்டுருவோம், கேரண்டி கையெழுத்து. அந்த நேரத்துல அந்த ஆட்கள் வந்து அவங்களுக்கு உண்மையிலேயே முடியலையோ அல்லது வந்து ஒரு அவங்க மனதார நினைத்து வந்து அந்த கேட்டை நமக்கு செய்கிறார்களோ அவங்க வந்து அந்த பணத்தை வந்து கட்டாம நம்மளை சாட்டிட்டு போயிருக்காங்க. அப்போ அப்படி செய்யும் பொழுது ஒப்புரவினால் வரும் கேடனில் அவர் என்ன சொல்றாருன்னா திருவள்ளுவர், அது விற்றுக்கோள் தக்கதுரை. ஒண்ணு நேரம் அதை வந்து நீ வந்து விற்றுக்கோள், நீ அதுக்கு ஏதாவது அதை வந்து அதை பணம் கொடுத்து நீ வாங்கலாம் அப்படிங்க. அதை வந்து நீ வந்து அத சரி நான் இதை வாங்கிக்கிறேன், பணம் வந்து அதை வந்து கொடுக்க வேண்டியது வரும், நான் அந்த பணத்தை கொடுத்து இந்த துயரத்தை வந்து நான் வந்து வாங்கிக்கிறேன், பரவாயில்ல, என்ன இது எனக்கு இவ்வளவு தூரத்துக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு இது நான் வந்து கட்ட வேண்டியிருக்கு, அதுல என்னுடைய சொத்துல வந்து ஒரு பகுதியை நான் வந்து விற்க வேண்டியிருக்கு, என்னுடைய பேங்க் பேலன்ஸ்ல இருந்து நான் வந்து நான் ஒரு உதவிதான் வந்து நான் செய்தேன், பரவாயில்ல, இல்லைன்னா என்னுடைய வீட்டுல வந்து இருக்கக்கூடிய தங்க நகைகளை வந்து அடகு வச்சு நான் இதை செய்ய வேண்டியது இப்படின்னா சில நேரத்துக்கு வந்துடும். ஆனா அதை வந்து அந்த ஒப்புரவு செய்யறவங்க வந்து அவன் அப்படி நினைக்கக்கூடாது. அதெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கணும்.
நான் வந்து எனக்கு வரக்கூடிய அந்த துன்பத்தை நான் வந்து அதை வாங்கிக்கிறேன், விலை கொடுத்து வாங்கிக்கிறேன். இதெல்லாம் வந்து எப்படிப்பட்ட நிலைமைகள், எப்படிப்பட்ட ஒரு பெரிய நிலை இருந்தா வந்து ஒரு மனிதன் வந்து இப்படி செய்ய முடியும்? ஒப்புரவினால் வரும் கேடெனில் அக்தொருவன் விற்றுக்கோள் தக்கதுடை. இதெல்லாம் ஆச்சரியமான விஷயங்கள். ஆனா இதனால வந்து அந்த மனிதனுக்கு வந்து எந்த விதமான ஒரு தீமைகளும் வராது. அதை வந்து நாம சரியான மனநிலையில அதை சரியான முறையில வந்து நாம அதை வந்து செய்யணும். எதையும் வந்து தெரியாம போய் மாட்டிக்கிட்டு முடிக்கிறதுங்கிறது இல்லை. சரியான முறையில செய்யும், பரவாயில்லை, நான் வந்து இந்த ஒரு உதவி செய்ததுக்கு எனக்கு வந்து ஒரு நீ இதுக்கு இந்த உதவிய செய்திருக்க, நீ இதை வந்து இதுக்கு வந்து ஒரு விலை கொடுத்து தான் நீ இதை வந்து தப்பணும், நான் விற்றுக்கொள், நான் வந்து அதை வந்து எதையாவது விற்றாவது அந்த துன்பத்தையும் துயரத்தையும் வாங்குகிறது. அதனால வந்து ஒரு மொத்தத்துக்கும் வந்து எல்லாத்துக்கும் ஜெனரலைஸ் வந்து நாம வந்து பண்ணக்கூடாது. இதெல்லாம் அதனால அது எல்லாமே அதுக்குரிய மனநிலைகள். நாம வந்து சரியான மனநிலையில வந்து அந்த ஒப்புரவுங்கிற அந்த மனநிலையில இருந்து அதை வந்து நாம வந்து அணுகணும். சும்மா என்னத்தையும் வந்து தெரியாம செய்து மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு அது யாரு என்ன ஏது இடம் பொருள் ஏவல் அப்படிங்கிற மாதிரி இதுகளை எல்லாம் நம்ம அறிஞ்சு அதை நம்ம செய்யணும். இந்த ஒரு தகவலை பார்க்கும்போது அந்த ஒப்புரவை செய்பவர்கள் எப்படிப்பட்டவர்களா வந்து மேலும் மேலும் அவர்கள் வந்து பெரிய பண்பாளர்களாக, அப்படிப்பட்ட பண்பை பற்றி தான் அந்த இதுல சொல்றாங்க. ஆக இவ்வளவு நேரமும் வந்து நாம வந்து ஒப்புரவு அறிதல் இன்னும் அடுத்தாப்புல ஒரு புதியதோர் ஒரு அதிகாரத்தை வந்து நம்ம பார்ப்போம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.